அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி ஆண்டு ஆனி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் அழுக்காறாமை, குறள் நூற்றி அறுபத்தி இரண்டு. விழுப்பேற்றின் அஃதொப்பது இல்லை, யார் மாட்டும் அழுக்காற்றின் நன்மை பெறின். தெளிவுரை: யாரிடமும் பொறாமை இல்லாதிருத்தலே ஒருவன் பெறத்தக்க பெறுகளில் சிறந்ததாகும். அதற்கு நிகர் வேறு எதுவும் இல்லை. இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும், நல்ல லாபம் பெருகும். ஆனாலும் வேலை தொழில் காரணமாக நிம்மதி இல்லாமலும் நிலை இல்லாமலும் அடிக்கடி இடம் மாறுவது போன்றும் இருக்கும். அதனால் தொழில் சூழல் குழப்பமாகவே இருக்கும் இனி வரும் குறுகிய காலங்களுக்கு. இன்று சொத்துக்கள் வாங்குவது பற்றிய தெளிவான முடிவு எடுப்பீர்கள். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களும் கிடைக்கும். திருமண வாய்ப்பு ஏற்படும். வரன் மேற்கு திசையில் இருந்து வருவார்கள். தூரத்து சொந்தமாக இருக்க நிறைய வாய்ப்பு உண்டு. இன்று நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும், மகிழ்ச்சி உண்டாகும். வீடு கட்டுவது தொடர்பான கேள்விகள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். பூர்வீகத்தில் கட்டுவதா, அதை விற்று கட்டுவதா, லோன் சம்பந்தப்பட்ட கேள்விகள், கட்டிய வீடு பாதியில் நிற்கிறது, இப்படியாக நிறைய யோசனை வந்து கொண்டுதான் இருக்கும். இன்று அப்படித்தான் கிரக நிலையும் கூட. வீட்டு பத்திரம் வழியாக சிக்கல் இருப்பது கூட தெரிய வரும் என்று. இப்படி வாழ்க்கையில் நடக்கும் பலவிதமான முடிவு செய்ய முடியாத குழப்பம் வரும்போது ஜோதிடத்தை அணுகும்போது குழப்பம் தெளியும், தெளிவான பாதை புரியும். உங்களுக்கு பூர்வீகம் ஆகுமா ஆகாதா? உங்கள் ஜாதக அமைப்பிற்கு சொந்த வீடு அமைப்பு உண்டா இல்லையா? கட்டினாலும் வாடகைக்குத்தான் விட முடியுமா? ஜோதிடம் மூலம் மட்டுமே கண்டறிய இயலும் இத்தனை குழப்பத்திற்கான விடை. இன்று உங்களுக்கு தொலைதூரம் செல்லும் ஆசை ஏற்படும். இன்று குடும்ப வாழ்க்கையில் தாய் மற்றும் மாமியாரின் தலையீட்டால் நிம்மதி இழப்பு உண்டாகும். தொலைதூரத்தில் வசிக்கும் உங்கள் சகோதரி கூட இன்று சொத்து தொடர்பான தொல்லைகளை தருவார். பெண்கள் உங்களுக்கு அனைவரின் மீதும் சந்தேக பார்வை ஏற்படும். இன்று கணவரை அடிக்கடி பிரிந்து வாழ நேரும். கணவனின் நடத்தை மீது சந்தேகம் தோன்றும். உடல் எடை போடுதல் குறித்த கவலை கொள்வீர்கள். கணவரும் மிகவும் அதிகாரம் செய்பவராக இருப்பார். அவர் மீது வெறுப்பு உணர்வு அவ்வப்போது தோன்றும். இன்று சூதாட்டங்களில் ஆர்வம் ஏற்படும். காதல் பிரச்சனை, காதலர்கள் விடுமுறை விட்டுவிடுங்கள் என்று. மனைவியுடன் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும் என்று. பெண்கள் பொலிவாக காட்டிக்கொள்ள அழகு நிலையங்களுக்கு செல்வீர்கள். இன்று நெற்றியில் மற்றும் கால்களில் காயங்கள் உண்டாகும். சிறுநீரகத் தொல்லை, அதன் விளைவான தோல் உபாதைகள், சோம்பல், தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை நரம்பு வலி, உடல் இளைத்தல், மன அழுத்தம், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, சிற்றெலும்புகள் நொறுங்குதல் அல்லது வளைதல், சர்க்கரை நோய், முடி உதிர்தல், நீரில் மூழ்குதல், வெட்டுக்காயங்கள் இப்படியாக நடக்க வாய்ப்பு உண்டு. இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். இன்று மெடிக்கல், மெக்கானிக், மின் மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட், பள்ளத்தாக்கு, சுரங்கம், கசாப்பு கடைகள், மருத்துவமனை, கடல், உப்பளம், படகு, பூங்கா, கடைவீதி, மண்டபம், கடற்பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று திலகம், மங்களம், ஆஞ்சநேயா, மயில், மஞ்சுளா, ஜரீனா, பக்ருதீன், சேது, வருண், முகம், விஷ்ணு, வாசன், சார்லஸ், ரேஷ்மா, ஈஸ்வரி, நிர்மலா, சாமி, சஞ்சய், இந்திரன், பாலாஜி, ஜீவா, கலையரசன், கோடீஸ்வரன், பாக்கியலக்ஷ்மி, ராஜலக்ஷ்மி, புஷ்பராஜ், சரவணன், கார்த்திக், சிவகுமார், சிவபிரகாஷ், சிவசுப்பு, சுப்புராஜ், சிவகாமி, வேல்ராஜ், கந்தையா, அருள்வேல், ஜெயராஜ், கந்தசாமி போன்ற பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்றைய உங்கள் சமையலில் எது செய்தாலும் உப்பு கரிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். துவரை, பாகற்காய், பீட்ரூட் எடுத்துக்கொள்வீர்கள் என்று. இன்று சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.